அனந்தராம், நேட்டிவ் வந்து கள்ளக்குறிச்சி. நான் இங்கே சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்க ஸ்டே பண்ணியிருக்கேன். பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். அம்மா வந்து சொக்கா சார் ப்ரோக்ராம் பார்த்துருக்காங்க. 2019இல் சொக்கா சாரை மீட் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து ஃபாலோயராக இருக்காங்க. திருச்செந்தூர் வந்திருக்காங்க. அப்புறம் நடுவில் கோவிட் வந்தது.
கொஞ்சம் கிட்ட கிட்ட கவனிங்க.
கோவிட் வந்தது. நடுவில் ஒரு 2.5 வருஷமாக நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் தான் திரும்பி அம்மா கால் பண்ணி சார் நம்பர் கொடுத்தாங்க, பரத் சார் நம்பர். நானும் ஒரு 1.5 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த டைம் தான் எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. எதிர்பார்க்கவே இல்லை வருவேன்ட்டு. எல்லாம் முருகர் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ வரும்போது சொன்னார், முதல் நாள் பயணத்தில் இது வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி. நடுவில் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்தது. முருகரெல்லாம் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. எல்லாரும் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வரேன். உள்ள கோயிலுக்குள்ளே போனால் எப்படி போகணும், எந்த ரோலை மாறி ஒரு ரோ மாறி போனால் கூட முருகரை தள்ளி பார்க்குற மாதிரி இருக்கும். எல்லாரும் கூட்டிகிட்டு போனவங்க இந்த ரோலை வா, பின்னாடி நீ வரானா இல்லையா, எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. நடுவில் உடம்பு சரியில்லாம நம்ம கூட எனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கூட பண்ணாங்க. சித்தா வைத்தியம் ஒரு மேடம் பண்ணாங்க, நன்றி. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ஓகே.
சுகுமார் சார், அப்புறம் வெங்கட் சார், வாடா போகலாம், நான் வரலங்க விட்டுருங்க, நீ வந்துதான் ஆகணும், பிடிச்சி கையை பிடிச்சி ரெண்டு பேரும் மாறி மாறி இழுத்துட்டு போனாங்க. நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. எல்லாரும் கேட்டாங்க, என்னடா வரமாட்டேன்னு, அடுத்த நிமிஷம் வரேங்க. நான் நினைக்கல என்னால் வர முடியலன்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன். அப்புறம் கடவுள் தான் எல்லா இடத்துக்கும் இழுத்துட்டு போனார். நேற்று ஒரு முக்கியமான நாள், புத்த பூர்ணிமா, பௌர்ணமி, அப்புறம் வந்து நரசிம்மரோட இது அன்எக்ஸ்பெக்டபிள் அட் அ டைம்ல இத்தனை கோயில் பார்ப்போம்னு நான் எதிர்பார்க்கல. எல்லாத்துக்கும் நன்றி. ஒரு ஃபேமிலியாக கண்டினியூ ஆகணும். சுகுமார் சார் எல்லாத்துக்கும் நன்றி. பரத் சாருக்கு ரொம்ப நன்றி. சொக்கா சாருக்கு ரொம்ப நன்றி. சொக்கா சாரை பார்க்க முடியல, ஆனால் தூரத்துலேருந்து பார்த்து அது மனசில் நினச்சிக்கிட்டேன். அவர் ரொம்ப பிஸியாக இருந்தார், ரொம்ப ரொம்ப பிஸியாக இருந்தார். பரவாயில்ல, நன்றிங்க.
நன்றி, நன்றிங்க.
காலையிலே ரொம்ப டல்லா இருந்தாப்புல, குளிச்சுட்டு அப்புறம் ரூம்லேயே குளிச்சுட்டு வந்துட்டேன்னாப்புல. நல்லா போயிட்டு.